Hi, hello everyone. Welcome to the show
Cinema with Kanimas with me Vijay Daya
and with Roshini.
இந்த சினிமா வித் கனிமாஸ்ல சினிமா செய்திகள் எல்லாமே நாங்க உங்ககிட்ட வந்து சொல்ல போறோம். அந்த வகையில முதல் செய்தி என்ன அப்படின்னா, இனி வரைக்கும் பேசும் படமா இருக்கிறது வந்து Touristfamily. retro கூட வந்தாலுமே retro விட நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அண்ட் பல செலிபிரிட்டிஸுமே வந்து இந்த டைரக்டரை பாராட்டினாங்க. Rajamouli ரீசெண்டா வந்து பாராட்டு தெரிவிச்சிருந்தாரு. அந்த வகையில இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikhanthுமே வந்து அபிஷாந்தை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. அது என்னது?
அவரை வந்து கூப்பிட்டு அவங்க வீட்டுல வந்து பாராட்டியிருக்காரு. அது இல்லாம அபிஷன் ஜீவிந்த் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு தான் வந்து நான் ஹாப்பியா ரொம்ப ஃபீல் பண்றேன். எதுக்குன்னா நான் சினிமால வந்ததுக்கு வந்து காரணமே வந்து வேறையா இருந்தது. ஆனா ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். ஏன்னா ர- நம்மளுடைய ரஜினி சார் அவர் வந்து அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு ஹக்லாம் வேற பண்ணது ரொம்பவே ஹாப்பியான மொமெண்ட்ஸா இருக்கு சொல்லியிருக்காரு.
ஆமா, அப்படியே நெகிழ்ச்சியா இருக்கு அப்படின்றத வந்து இணையதளத்துல போட்டிருக்காரு. ரெண்டாவது செய்தி என்னன்னா, இதே நெகிழ்ச்சியோட ஒரு டைரக்டர் செமையா வந்து ஆட்டம் போட்டிருக்காரு. அந்த வீடியோ தான் இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. அது யாரு அப்படின்னா ஏ ஆர் முருகதாஸ். அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, செய்தி என்னன்னு சொல்றோம்.
ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பரம் கட்ட பார்த்தா வச்சுடு பட்டாசே. பாட்டா பல்லாட நம்ம ராஜா வெள்ளாட ரிங்தான் நம்மோட ஹே ஹே.
வீடியோ பார்த்திருப்பீங்கல்ல, என்ன செய்தின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய முருகதாஸ் அவர்கள் வந்து அவங்களுடைய ஃபேமிலியோட ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல கன்னிமா சாங்க்கு டான்ஸ் ஆடிருக்காரு. நீங்களும் பார்த்திருப்பீங்க. அது வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப ஹாப்பியா இருக்குது. ஃபேன்ஸ்லாம் வேற சொல்லிட்டு இருக்காங்க. ஒரே குஷியில வேற அவர் ஆடிட்டு இருக்கிறாருன்றாங்க.
ஏ ஆர் முருகதாஸ் ஒரு ஸ்ட்ரிக்டான டைரக்டர்னு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அவரோட இந்த ஃபன் சைடை பார்த்து ஆடியன்ஸுமே என்னடா இது எதிரே பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில மூணாவது செய்தி,
அஞ்சான் மூவி வந்து ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க சொல்லியிருக்காங்க.
மறுபடியும் முதல்ல இருந்தா
எப்படின்னு பார்த்தோம்னா அதை எடிட் பண்ணி ரீ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காரு நம்மளுடைய லிங்குசாமி அவர்கள். ஏன்னு பார்த்தோம்னா ஹிந்தியில இந்த மூவி வந்து டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து நல்ல வரவேற்பு வேற பெற்றிருந்ததுன்றாங்க.
வா உட்காருமா.
இந்த நிலையில இது ஒரு கமர்ஷியல் பிலிமாவும் இருக்குது. நம்மளுடைய தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு இந்த மூவி போகல வர சொல்லியிருந்தாங்க அப்போ டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல ரிலீஸ் ஆனதப்போ.
ஆமா, சோ இந்த படம் நல்லாவே போல அப்படின்றதுனால இப்ப ஹிந்தியில ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சோன்னா லிங்குசாமி என்ன யோசிச்சிருக்காரு அப்படின்னா, இது ஏன்டா நமக்கு தோணாம போச்சு, அப்ப கண்டிப்பா நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பிட்ஸ் அண்ட் பீசஸை ரிமூவ் பண்ணி அதை வந்து ஜோடிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சு கண்டிப்பா நம்ம ரீ ரிலீஸ் பண்றோம் நாங்க. ஆனா இது தியேட்டர்லயா இல்ல யூடியூப்ல வருதா அப்படின்னு தெரியல. ஏன்னா ஹிந்தியோட வெர்ஷனுமே டப் பண்ணி அவங்க யூடியூப்ல தான் வந்து போட்டிருக்காங்க. சோ இப்போ அந்த படம் வந்து ஒரு பேசும் படமா இருக்கு. அந்த வகையில நாலாவது செய்தி என்ன அப்படின்னா, முத்தமழை பாட்டு தான் வந்து தி விசஸ் chinmayiன்னு ஒரு கான்ட்ரவர்சியா போயிடுச்சு. இப்போ சரிகமா வந்து அந்த முத்தமழை பாட்டோட வீடியோ வந்து வெளியிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த பாட்டு நம்பர் ஒன் ட்ரெண்டிங்ல இருக்கு. அண்ட் ஆப்வியஸ்லி தியோட வெர்ஷன்ல தான் அந்த பாட்டு வந்திருக்கு இல்லையா? ஆனா ஆடியன்ஸ்க்கு அது பிடிச்சிருக்கா?
இல்ல இல்ல.
இல்ல இந்த படத்துல வந்து இந்த பாட்டு இல்லாதது நல்லாதான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு விதத்துல பார்த்தோம்னா நம்மளுடைய chinmayi மாமா வந்து நம்ம immaan சார் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்காரு வேற சொல்லியிருக்காரு. என்ன விஷயம் தெரியுமா அது உங்களுக்கு?
அவரோட அப்கமிங் பிலிம்ல வந்து chinmayi பாட்டு பாடியிருக்காங்க. அண்ட் chinmayi வந்து முத்தமழைக்கு அப்புறமா எவ்வளவு வைரல் ஆயிட்டாங்க அப்படின்றது தெரியும். ஸோ இப்போ த்ரிஷாவோட வீடியோ வந்ததுக்குமே தீயோட வாய்ஸ் த்ரிஷாக்கு செட்டே ஆகல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் chinmayi வெர்ஷன் தான் இப்போ இன்னும் ஹைப் கிரியேட் பண்ணுச்சு. அந்த வகையில திருப்பி காலிவுட்குள்ள வந்துருவாங்களா chinmayi அப்படின்னு ஒரு கேள்வி எழும்பியிருக்க vijayantony நான் வந்து வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ immaan அவர்கள் வாய்ப்பை கொடுத்துட்டாரு. அது என்ன மூவி, என்ன டீடைல்ஸ்?
என்ன மூவி பார்த்தோம்னா மூவி நேம்லாம் சொல்லல. ஆனா இந்த மூவியோட டேரக்டர் யார் பார்த்தோம்னா நம்மளுடைய கே சத்யமான் அவர்கள் தான் டைரக்ட் பண்றாரு. இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த மூவிக்கு வந்து லிரிக்ஸ் யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய snekan சார் தான் கொடுக்குறாங்க. இந்த வகையில பார்த்தோம்னா chinmayi மேம் வந்து நம்மளுடைய immaan சாரோடைய இசையமைப்புல பாடியிருக்காங்க இந்த படத்துக்காக. ஆனா பேர் ஒன்றும் சொல்லல.
அந்த வகையில இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, jananayagan அப்டேட் என்கிட்ட ஒண்ணு இருக்கே.
என்ன அப்டேட் இருக்காது?
ஆக்சுவலா pooja hegdeக்கு வந்து ஷெட்யூல் முடிஞ்சிடுச்சு அண்ட் that's a wrap அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட இன்ஸ்டால ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. ஸோ எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். அண்ட் பீஸ்ட்ல வந்து இவங்களோட ஜோடி எல்லாமே ட்ரோல் பண்ணாங்க. விஜயோட லாஸ்ட் மூவி அப்படின்றதுனால பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. பர்த்டேவும் வரப்போகுது இல்லையா?
பர்த்டே அன்னைக்கு அப்டேட்லாம் வேற இருக்கு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமா, சோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சோ அடுத்த செய்தி நைன்டி சிக்ஸ் பார்ட் டூ என்னது அது?
நம்மளுடைய பிரேம்குமார் சார் தான் இந்த மூவி வந்து டைரக்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்மே எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய விஜய் சேதுபதி சார் அது இல்லாம த்ரிஷா மேம் இந்த மூவில ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. சூப்பரான வரவேற்பும் பெற்றிருந்தது. ஃபேன்ஸ் தான் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த மூவியை பார்த்துட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த மூவியை வந்து பிரிய நம்மளுடைய பிரதீப் ரங்கநாதன் சார் வச்சு வந்து நடிக்க வைக்க போறதா வந்து நடுவுல செய்தியெல்லாம் வந்துட்டு இருந்தது. இப்போ பிரேம்குமார் சாரே சொல்லியிருக்காரு, இல்ல பிரதீப் ரங்கநாதன் வச்சு நான் வேற படம் தான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு.
ஆமா, அதே கேஸ்ட் அண்ட் க்ரூ தான் நான் ரிப்பீட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விஜய் சேதுபதி அண்ட் த்ரிஷா வந்து ஒரு ஐகானிக் மார்க் செட் பண்ணிட்டாங்க. அதுல யாரு பண்ணாலுமே எவ்வளவு நல்லா ஆக்டர் பண்ணாலுமே அது ஜஸ்டிஃபை பண்ண முடியாது இல்லையா?
கரெக்ட்.
அண்ட் திடீர்னு இவர் வந்து மெய்யழகன் பக்கம் போயிட்டாரு பிரேம்குமார். அண்ட் நிறைய பேருக்கு மெய்யழகனும் பிடிச்சிருந்தது. ஸோ இப்போ நைன்டி சிக்ஸ் டூ ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்களா? படம் எப்போ வரும்?
இல்ல இல்ல ஸ்கிரிப்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போறதாவும் சொல்லியிருக்காங்க.
ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த வகையில பாத்தீங்கன்னா anirudh க்கு டும் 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 அப்படின்ற செய்தி வந்திருக்கு.
யாரு கூட யார் கூட
ஸோ யாருன்னா கலாநிதி மாறனோட பொண்ணு காவ்யா மாறன் தான். அண்ட் வந்து இவங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கிரிக்கெட் டீமோட ஓனர் கூட. எனது இவங்க ரெண்டு பேருக்குமான நியூஸ் கன்ஃபார்ம் கூட ஆனா அதுக்குள்ள ஃபேன் எடிட்ஸ் எல்லாம் வந்துருச்சு தெரியுமா?
கடைசியா anirudh அவர்களுமே வந்து ஒரு எண்ட் கார்டு கொடுத்துட்டாரு அதுக்கு.
ஆமா, என்னன்னு சொல்லியிருக்காருன்னா இது ஒரு ரூமர், பச்சை பொய், நம்பாதீங்க அப்படின்னு விரிவா சொல்றீங்களா ரோஷினி?
அவர் வந்து அவருடைய ட்விட்டர் பேஜ்ல ஷேர் பண்ணிருக்காரு, சில் பண்ணுங்க, இதெல்லாம் வந்து ரூமர்ஸ் தான் சொல்லிட்டு சொல்லி முடிச்சிட்டாரு.
உம் பாவம், இன்னும் ஆண்ட்ரியால இருந்தே மீண்டு வரலையோ. அதுக்கப்புறம் anirudh ஓட லவ் செய்தி எதுவுமே நம்ம வந்து பார்க்கல.
<laughs>
அந்த வகையில நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விண்ணை தாண்டி வருவாயா படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. ஆனா தமிழ்ல இல்ல, தெலுங்குல. தெலுங்குல இந்த படத்தோட பேரு ஏ மாய சேசாவே. யாரு பேர் பண்ணியிருக்காங்க அதுல?
சமந்தா மேம், அது இல்லாம நம்மளுடைய நாக சைதன்யா சார் தான்.
எஸ், சோ இந்த டைம்ல ஏன்டா இதை ரிலீஸ் பண்றீங்க அப்படின்ற கேள்வி வந்திருக்கு. சோ ரீ ரிலீஸ் பத்தி விரிவான செய்தி.
ரீ ரிலீஸ் வந்து தெலுங்குல தான் பண்ண போறாங்கன்னு வேற சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ரெண்டு பேரும் ஜோடி சேருவாங்க போல சொல்லிட்டு இன்னொரு பக்கம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு திருப்பியும். சமந்தா மேம்க்குமே வந்து ரூமர்ஸ் வேற வந்துட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையுமே தாண்டி இவங்க ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணதுனால ரொம்ப நல்லாவே வந்திருக்கும் வேற சொல்றாங்க. ஃபேன்ஸ் எல்லாரும் செலிப்ரேட் பண்ண போறாங்க இந்த மூவி வந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க.
ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளோட ஹாட் அண்ட் ஹாப்பனிங் நியூஸ் வந்து குபேரா பத்தி தான். ஸோ குபேராவோட ட்ரெய்லர் லான்ச்சுக்கு வந்து நேத்து ஒரு பிரம்மாண்டமான ஈவெண்ட் நடந்தது. ஸோ அதுல வந்து rasmika வந்து கண்டென்ட் அள்ளி தெளிச்சிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அவங்க கிட்ட vijaydevarkonda பத்தி கேட்கும்போது Vijay Deverakonda is everything அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சிம்பாலிக்கா வந்து சயின்ஸ் குடுக்குறாங்களோ.
இது எல்லாத்தையுமே தாண்டி நம்மளுடைய dhanush சார் வேற சொல்லியிருக்காரு, ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி சொல்லிட்டு எல்லாருமே நம்மளுடைய rasmikaவை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்குமே காரணம் rasmika போட்ட ஹார்ட் ஒர்க்கால தான். காட் பிளஸ் யூடா சொல்லிட்டு வேற சொல்லியிருக்காரு. இது இல்லாம அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி ஸ்டார்ட் பண்ணார் தெரியுமா? இந்த லான்ச்ல அவருடைய அப்பாவுக்கு முதல்ல thanks சொல்றேன்னு சொல்லிட்டு, இன்னைக்கு வர ஃபாதர்ஸ் டே வேற சொல்லிட்டு தந்தையர் தின அன்னைக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அப்புறம் சேகர் கமலா சார் கிட்ட நலம்லாம் விசாரிச்சிருக்கிறாரு.
ம் ஆமா, ஏன் அப்படின்னா சேகர் கமலாக்கு வந்து உடல்நிலை சரியில்லையா, அண்ட் பட ஷூட்டிங் அப்பவே அவருக்கு நிறைய நாள் உடம்பு சரியில்லையா. இருந்தாலும் இந்த படத்தை எப்படியாவது முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈடுபாடோட இந்த படத்துக்கு அவ்வளவு உழைச்சிருந்தாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் படத்தோட ட்ரெய்லருமே வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு வெற்றிகரமா. நீங்க ட்ரெய்லர் பாத்தீங்களா, எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் சுனேனா வேற இருக்காங்க இல்லையா படத்துல?
ஆமா ஆமா சொல்லியிருக்காங்க. ட்ரைலர்லயுமே காமிச்சிருக்கிறாங்க இந்த சுனைனா மேம் வந்து இந்த மூவில இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
சோ இன்னொரு விஷயம் என்னன்னா, இது dhanush ஓடைய ரெண்டாவது படம். சோ முதல் படம் வந்து வாத்தி, தெலுங்குல வந்து சார் அப்படின்ற டைட்டில்ல வந்து ரிலீஸ் ஆச்சு. அண்ட் இந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச் அப்போ dhanush அவர்கள் நிறைய பேசியிருந்தாரு. என்னது அதெல்லாம்?
நம்ம dhanush சார் என்ன நல்லா பேசியிருந்தாரு பார்த்தோம்னா, எல்லாருக்குமே thanks சொன்னாரு. அது இல்லாம பேக்ரவுண்ட்ல வந்து டான்ஸ்லாம் ஆடினவங்க எல்லாருக்குமே thanks பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்மளுடைய rajamouli சாருமே இந்த ஈவெண்ட்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாரு. அவருமே வந்து எல்லாருமே வந்து பாராட்டுற விதமா தான் பேசியிருந்தாரு. உங்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நாளைக்கு வேற ஒரு வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறோம் மக்களே.
ஓகே, சோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க தமிழ் வாக் சினிமாவையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா.
Bye bye, signing off.